ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இப்போ நம்ம முன்ன இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 5 நாளைக்கு முன்னாடி வந்து நம்ம கத்திரி வந்து நடுறது சொல்லியிருந்தோம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கத்திரி நட்டு வந்து சலுப்பு தண்ணி கட்டுறோம், அதாவது உயிர் தண்ணி கட்டுறோம். கத்திரியில் வந்து அதிகமாக வேர் அழுகல் நோய் வருது. சரிங்களா? ஸோ அந்த வேர் அழுகல் நோய் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்னாக்கா, நம்ம வந்து தண்ணி கட்டும்போது சூடோமோனஸ் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். சரிங்களா? 10 லிட்டர் தண்ணிக்கு 50 ml கணக்கு பண்ணி நம்ம வந்து சூடோமோனஸ் வந்து கொடுக்குறோம். அந்த சூடோமோனஸ் பார்த்திங்கனாக்கா இந்த வேர் அழுகல் நோயை வந்து அது வந்து குறைக்கும், செடி வந்து நல்லா வளர்கிறதுக்கு யூஸ் ஆகும். சரிங்களா? அதனால் நம்ம வந்து இப்போ சூடோமோனஸ் வந்து கொடுக்க போகிறோம். சரிங்களா? எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பாருங்கள், காலையில் நம்ம தண்ணி கட்டுற அன்னைக்கே அப்போவே தண்ணி கட்டிட்டோம் உடனே அந்த சூடோமோனஸ் வந்து நம்ம கொடுக்கணும். சரிங்களா? இந்த பாருங்கள், இந்த காவாய் இருக்குது பார்த்தீங்களா? இதில் நம்ம அப்படியே தண்ணியை ஊற்றி விட்டோம்னாக்கா அது பாட்டுக்கு ஈரத்தில் செடிக்கு ஊறும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் ட்ரம்மு. இந்த பக்கெட்டில் பார்த்தா இது வந்து 10 லிட்டர் பக்கெட்டு. சரிங்களா? இது வந்து 3 பக்கெட்டு இதில் தண்ணி இப்போ வந்து 2 பக்கெட் தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ சூடோமோனஸ் வந்து 3 பக்கெட்டுக்கு 30 லிட்ரு. சரிங்களா? இது வந்து 30 லிட்ரு. 30 லிட்டருக்கு நம்ம 150 ml வந்து சூடோமோனஸ் வந்து நம்ம ஊற்ற போகிறோம். சரிங்களா? பார்த்தீங்கன்னா இது வந்து 75 ml. இதில் வந்து 4 ஊற்ற போகிறோம். சரிங்களா? 75 ml 75 mlனாக்கா 150, சரி 75 ml. இது வந்து இது ஃபுல்லாக ஊற்றணும்னாக்கா 75 ml. சரிங்களா? அப்போ நம்ம வந்து 2 டப்பா ஊற்றணும்னாக்கா 150 ml வந்து நம்மளுக்கு வந்துடும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு கழனிக்கு வந்து 30 லிட்ரு தண்ணி. சரிங்களா? நம்ம வந்து நம்ம வந்து தண்ணி கட்டும்போதே இது வந்து நம்ம அடியில் கொடுக்கும்போது தான் நம்மளுக்கு வந்து இந்த தண்ணியிலே ஊறி அது வந்து செடி வேருக்கு வந்து பாயும். நம்ம இலைவழி வந்து இப்போ கொடுக்கக்கூடாது. சரிங்களா? அப்புறமா தான் கொடுக்கணும். பாருங்க, இது வந்து 75 ml. சரிங்களா? ஊற்றிடுறோம். அடுத்து இன்னும் ஒரு 75 ml. இது வந்து நம்ம தரை வழி கொடுக்கும்போது தான் நம்மளுக்கு வந்து செடி வந்து இலசுல வந்து தரை வழி கொடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து செடி நல்லா ஆரோக்கியமாகவும் வேர் அழுகல் நோய் இல்லாமல் வரும். சரிங்களா? இலைவழியில் வந்து நம்ம ஒரு 25 நாளைக்கு அப்புறமா இலை வழி கொடுக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி ஊற்றி கலக்கி விட்ருங்க. கலக்கிட்டு நம்ம அந்த பக்கெட்டில் வந்து திருப்பி கொடுத்துக்கலாம். சரிங்களா?
இப்போ வந்து நம்ம இன்னும் ஒரு பக்கெட் தண்ணி வந்து அதில் ஊற்றணும். 30 லிட்டருக்கு 20 லிட்டர் ஊற்றிட்டோம். இந்த மாதிரி பக்கெட்டில் பிடிச்சி நம்ம வந்து ரப்ப ஊற்றி கலக்கி விட்டுறலாம். சரிங்களா? பாருங்க, நல்லா கலங்கிரும். சரிங்களா? இப்போ இந்த சின்ன பக்கெட்டில் மொண்டு நம்ம வந்து இந்த டப்பாயில் வந்து மொண்டு மொண்டு ஊற்ற போகிறோம். சரிங்களா? நல்லா கலக்கி விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கையை போட்டு கூட கலக்கலாம், ஒன்றும் மருந்துலாம் இல்லை. இது வந்து இயற்கை வேலை, இயற்கையில் விளைஞ்சது தான் சூடோமோனஸ். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னாக்கா அரை லிட்ரு 150 ரூபான்னு வாங்கின்னு வந்துச்சு. இது பாருங்க. சரிங்களா? இது பாருங்க, சூடோ கேர் அப்படின்னு பண்ணாரி அம்மன் பிராண்டு சூடோமோனஸ். சரிங்களா? இது வந்து பயோ கண்ட்ரோல் ஏஜென்ட்டுன்னு இருக்குது. சரிங்களா? இது வந்து செடிக்கு வந்து நல்ல ஆரோக்கியத்தையும் நல்லா இருக்கும். இப்போ எப்படி ஊற்றுறதுன்னு காட்டுறேன். நல்லா கலக்கிட்டு நம்ம வந்து இந்த சின்ன டப்பாயில் மொண்டு ஊற்றிக்கலாம். ஒரே கையில் வீடியோ எடுக்கிறதுனால ஊற்றுறது காமிக்கிறேன். வந்து பாருங்கள், இது காவாய் இருக்குதா பாருங்க, இந்த காவாய் இருக்குதுங்களா? இதில் வந்து அப்படியே இப்படி இந்த மாதிரி. சரிங்களா? இந்த மாதிரி ஊற்றி விட்டோம்னாக்கா அது அந்த தண்ணியோட கூடவே அப்படியே ஒவ்வொரு ஏழைக்கும் ஒரு டப்பா 2 டப்பா அந்த மாதிரி கணக்கு பண்ணி நம்ம வந்து ரெகுலராக ஊற்றிக்கலாம். சரிங்களா? ஓகேவா? இதே மாதிரி தான் ஊற்றணும். பாருங்க, இந்த மாதிரி லேசாக இப்படி அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு 2 டைம் இந்த மாதிரி ஊற்றினா போதும். சரிங்களா? இதே மாதிரி நம்ம கோமியம் கூட, கோமியம் மாட்டு சாணம் இந்த மாதிரி நம்ம கரைச்சி கூட இந்த மாதிரி ஊற்றலாம். சரிங்களா? அது வந்து 10 லிட்டருக்கு 1 லிட்ரு வந்து கோமியம் ஊற்றி கலந்து நம்ம ஊற்றலாம். சரிங்களா? ஓகே, நம்ம சேனல் வந்து நேமை சேஞ்ச் பண்ணியிருக்கோம், YGSD AGRI TAMIL அப்படின்னு மாற்றிருக்கோம். சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள். யாரெல்லாம் இயற்கை விவசாயம் பண்ணுறீங்க, யாரெல்லாம் செயற்கை விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்டில் கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? திருப்பி நம்ம அடுத்து களை எடுத்து உரம் வைக்கும்போது ஒரு வீடியோ போடலாம். கரெக்டாக 10-12வது நாளில் நம்ம ஒரு களை எடுப்போம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதிகமாக வளவளன்னு பேச தேவையில்ல. அவ்வளோதான். இதே மாதிரி தான் நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். அடுத்து ஒரு 15-10 நாள் கழித்து திருப்பி நம்ம இதே மாதிரி கலந்து ஒரு டைம் கொடுக்கலாம். சரிங்களா? பாருங்கள், செடியெல்லாம் நல்லா தான் இருக்குது, எந்த இதுவும் இல்லை. இது வரைக்கும் கரெக்டாக தான் இருக்குது, பார்த்தா தான் தெரியும். Okay friends, thank you, bye.